Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. Hallelujah. அப்பாவை ஸ்தோத்திரியுங்கள். ஹalleluya. நன்றி அப்பா. Thank you, Jesus. Glory. Shaka Raba Lata Reba Kadara. Jesus சொல்லுங்க, ஏசையான்னு சொல்லுங்க. ஹalleluya. ஏசையான்னு சொல்லும்போது நீங்க நல்லா இருப்பீங்க. ஹalleluya. ஜீசஸ்ன்னு சொல்லும்போது உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு சமாதானம், நிறைவை நீங்கள் பார்க்க முடியும். ஹalleluya. அதனாலதான் ஜீசஸ் சொல்லுங்க, அந்நிய பாஷைகளை பேசுங்க, எனி டைம் ஆவியில நிரம்பக்கூடிய அந்த அனுபவத்துக்குள்ளே இருங்க. Thank you அப்பா சொல்லுங்க, thank you அப்பா, ஸ்தோத்திரம். ஹalleluya. இப்படி நம்மளுடைய லைஃப்ல நம்ம துதித்து கொண்டே இருக்கும் பொழுது அவரோடே நம்ம இணைந்திருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஹalleluya. அன்பானவர்களே, ஏன் அவரோடு இணைந்திருக்கணும், எதற்காக இணைந்திருக்கணும் அப்படின்னா, இந்த உலகம் நமக்கு உபத்திரவத்தை கொடுக்கக்கூடியது. இந்த உலகத்துல போராட்டங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னா என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாம இருக்கலாம், என்ன செய்ய போறோம்னு தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த கர்த்தரோடு நீங்கள் இணைந்து ஏசையா ஜீசஸ் அவருடைய வசனத்தோடு நீங்கள் பேச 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 நீங்கள் ஆவிக்குரிய ஒரு பாதையிலே பயணிக்கிறீர்கள், ஆவியானவரோடு பயணிக்கிறீர்கள். அல்லேலூயா. ஆவியானவரோடு பயணிக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? விடுதலையை பார்க்க முடியும், வழிகள் திறக்கப்படும், ஆலோசனைகள் கிடைக்கும். அதனாலதான் ஜீசஸ் கூப்பிடுங்க, அந்நிய பாஷைகளை பேசுங்க, ஆவியில நிரம்புங்க, ஸ்தோத்திரம் சொல்லுங்க, வசனத்தை பேசுங்க. அப்படி அவரோடு இணைந்திருக்கக்கூடிய அனுபவம் இதுதான். அல்லேலூயா. அப்ப இந்த இணைந்திருக்கக்கூடிய அனுபவத்துல தான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னைக்கு கூட நீங்க வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்கலாம், ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கலாம். அந்த தெளிவான அந்த கலக்கமான சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் கர்த்தரோடு நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க ஆண்டவரோடு இருக்கக்கூடிய அந்த அனுபவத்துல இருந்துட்டீங்க அப்படின்னா அன்பானவர்களே, நீங்கள் தெளிவை பார்ப்பீர்கள். ஒரு கலக்கம் வருது அப்படின்னா அந்த கலக்கத்துல ஆண்டவரோடு நடக்கக்கூடிய அனுபவம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அந்த கலக்கம் தெளிவாக போகுது அப்படின்னு நீங்க பாப்பீங்க. ஏன்னா கலக்கம் வரும் பொழுது தெளிவு வரப்போகுதுன்னு நீங்க முடிவு பண்ணிட வேண்டியதுதான். ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. ஏன்னா அன்பானவர்களே, இந்த ஆண்டவரோடு நடக்கிறவர்களுக்கு தான் அவர் உதவி செய்யக்கூடியவரா இருக்கிறாரு. நீங்க நல்லா பாருங்களேன், சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல நீதிமான்களுடைய ரட்சிப்பு முப்பத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுது பாருங்க. நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். ஹalleluya. நீதிமான்கள்னா யாரு? நீதிமான்களுடைய ரட்சிப்பு தான் கர்த்தரால் வரும்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நீதிமான்னா யார் அப்படின்னா, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு வாழ்றீங்களோ அவர்கள் நீதிமான். ஹalleluya. இரத்தத்தால கழுவப்பட்டவர்கள் எல்லோருமே நீதிமான்கள். ஹalleluya. அவர்களுக்கு ஜெயம் யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஹalleluya. அடுத்து பாருங்க, இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். இன்னைக்கு நீங்க இக்கட்டு காலத்துல போறீங்க, முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறீங்க, ஒரு தெளிவான சூழ்நிலையை பார்க்க முடியல அப்படின்னா, நீங்கள் நீதிமான் என்பதை நான் ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கிறேன், எனக்காக கிறிஸ்து மரித்திருக்கிறார், எனக்காக அவர் உயிர்த்திருக்கிறார், எனக்காக இன்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற அனுபவத்தில் நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் பொழுது அன்பானவர்களே, அந்த குழப்பமான சூழ்நிலை, அந்த கலக்கமான சூழ்நிலையில நீங்கள் தெளிவை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. அந்த இக்கட்டு சூழ்நிலையில நீங்கள் தெளிவை பார்ப்பீர்கள். அன்பானவர்களே, தாவீது சொல்றாரு நாற்பதாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்துல, நான் படுகுழியிலும் உளையான சேற்றிலும் இருந்தேன், அந்த இக்கட்டு சூழ்நிலையில இருந்தும் ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்தார். அவர் தூக்கி எடுப்பதற்காக நான் அவருக்காய் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்றாரு அன்பானவர்களே. அப்ப இன்றைக்கு இந்த ஒரு அனுபவம் நமக்கு தேவை. இந்த அனுபவத்துக்குள்ள நம்ம நடக்கும் பொழுது அன்பானவர்களே, உன்னத பெலனை பார்க்க முடியும், இக்கட்டிலே அரணானவரை பார்க்க முடியும். அதனாலதான் இந்த நாள்ல நீங்கள் அவரோடு நடங்கள், அவரோடு பழகுங்கள், அவரோடு ஜீவியுங்கள், அவரோட பேசுங்கள், அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அவரை துதியுங்கள் என்று சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த இக்கட்டு சூழ்நிலை, அந்த கலக்கத்தின் சூழ்நிலை மாறுவதை நீங்க பார்க்க முடியும். அந்த கலக்கம் வந்துருச்சுனாலே அடுத்து தெளிவு வரப்போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அன்பானவர்களே. இந்த தொடர்ந்து பாருங்களே, இந்த முப்பத்தி ஏழாவது சங்கீதத்துல நாற்பதாவது வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். யாருக்கு? நீதிமான்களாக இருக்கிறவர்களுக்கு, இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் அவர். ஹல்லேலூயா. ராக்கா ஷபதா ரகாதா ராபரி கதானா. அவர் உதவி செய்யக்கூடியவர். ரிபடடடடட ஷபடபடபா. அவர் உதவி செய்து விடுவிக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப நல்லா புரிஞ்சிருச்சா? இன்னைக்கு கலக்கத்துல நீங்க போறீங்க, கண்ணீர்ல நீங்க போறீங்க அப்படின்னா நல்லா அறிந்து கொள்ளுங்க, இன்னைக்கு நான் ரத்தத்தால் கழுவப்பட்டவன் என்று எனக்காக இயேசு இருக்கிறார், என்னோடு அவர் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் வாழ ஆரம்பிக்க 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 அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிக்க கூடியவராய் இருக்கிறார். ராலா பாடாலா ஷடாலா போரோ கோதோரோ. அவர் உதவி செய்து விடுவிக்க கூடியவராய் இருக்கிறார். பாருங்க, தொடர்ந்து இந்த வார்த்தையை, அவர் அவர்களை நம்பி இருக்கிறபடியினால், ஹல்லேலூயா, அவர் அவர்களை நம்பி இருக்கிறபடியினால். யார் இன்னைக்கு நம்புவா? யார் இன்னைக்கு நம்புவா? இன்னைக்கு உலகத்தார்கள் ஆண்டவரை நம்ப மாட்டார்கள். மாறாக யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவரை சார்ந்து வாழ்கிறார்களோ அவர்கள் தான் நம்புவார்கள். அவர்கள் நம்பி இருக்கிறபடியினால் பாருங்க, அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். ரபா ஷோகோதோரோ. ஆமென். ஹல்லேலூயா. துன்மார்க்கரின் கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த நாள்ல நீங்க அவரை நம்பிட்டீங்க அப்படின்னா அந்த கலக்கத்தை விதைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் மாறிடும். ஹல்லேலூயா. தெளிவான முடிவு வந்துரும். நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின் பிரகாரம் அந்த தெளிவான முடிவை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப இன்றைக்கு இந்த அனுபவத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அன்பானவர்கள், இந்த அனுபவத்துக்குள்ள நம்ம பயணிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அவரை சார்ந்து இருக்கணும். நான் இரத்தத்தால் கழுவப்பட்டவன் என்று இருக்கணும். அவரோடு இணைந்து டிராவல் பண்ணணும். அதனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், அவரை துதிங்க, அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்க அவர் விடுதலை பண்றத, உங்களை விடுவிக்கிறத நீங்க பார்க்க முடியும் அன்பானவர்களே. எனவே அப்படியே கண்களை மூடுங்க. இந்த நாள்ல கலக்கம் தேவையில்லை. அந்த கலக்கத்தை பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். ராபா ஷாக்கா தாரா, நீதிமான் சொல்லுங்க, நான் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். ஹalleluya. Thank you Jesus. ஒவ்வொருவர் சொல்லுங்க, நான் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். அதனால என் வாழ்க்கையில வரக்கூடிய அந்த கலக்கத்தை பார்த்து நான் கலங்க போவதில்லை. ஏனென்றால் அந்த கலக்கம் தெளிவாய் மாறப்போகிறது. இந்த நாள்ல தெளிவாய் மாறப்போகிறது. ஷோரோபா காதாரா, ஓ ரேபா காதாரா. அப்படியே துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என்னோட இணைந்து ஜீசஸ் சொல்லுங்க. Thank you daddy. ரீபா லா காதாரா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அந்த நாள்ல முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள், கலக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த நாளில் இந்த நேரத்தில் மாறுவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் எல்லாம் மாறட்டும். ஒரு புதிய மாற்றம் உண்டாகட்டும். ஒரு புதிய காரியம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய இருதயத்தில் அந்த கலக்கத்தை நினைத்து பயப்படாமல் விடுவிக்கிறவர் என்னோடு இருக்கிறார், நான் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான் என்ற உணர்வோடு வாழக்கூடிய ஒரு மேலான கிருபை உண்டாகும்படியா இந்த வேளையில ஜெபிக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன், ஜெபிக்கிறேன். நீங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. God bless you.